அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழ்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் தெரியுங்களா? மனிதர்களுக்கு சில நேரம் கஷ்டம் வரும். கஷ்டம் வரும்போது கடவுளையே நம்மளாம் சத்தம் போடுறோம் இல்லைங்களா, திட்டுறோம். என்ன சொல்கிறோம்? ஐயோ ஏன் கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாரு, கடவுளுக்கு கண்ணு இல்லையா, ஏன் இப்படி என்னை இப்படி கஷ்டப்படுத்துறாருன்னே தெரியல, நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணேன், எல்லாருக்கும் நன்மை தானே செஞ்சிட்டு இருக்கேன், ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறாருன்னு புலம்புவாங்க இல்லைங்களா? நாமளே புலம்புவோம். அப்படி புலம்பும் போது எனக்கு ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வருதுங்க, திரைப்பட பாடல். என்ன பாட்டுன்னு கேட்குறீங்களா? மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், மெழுகை போல உருகி ஊத்தி ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படிங்கிற பாடல் ஞாபகத்துக்கு வருது. ஆக என்னதான் நீங்கள் தெய்வம் போல வாரி வாரி கொடுத்தாலும் கூட நாம் என்ன செய்கிறோம், நாம் என்ன பாவம் பண்ணுறோம், என்ன புண்ணியம் பண்ணுறோங்கிறது யாருக்கு தெரியும்? நம்மளை விட அவனுக்கு தெரியும் இல்லைங்களா? இது உண்மைதானுங்களே. இந்த நாம் என்ன பாவம் செய்கிறோம், என்ன புண்ணியம் செய்கிறோங்கிறது நம்மளை விட கடவுளுக்கு தெரியும் என்பது நம்ம உணரணும். அதை விளக்கக்கூடிய ஒரு சின்ன கதை தாங்க இந்த கதை. என்னன்னு கேளுங்க. ஒரு காட்டு வழியாக ஒரு ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பெரியவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது மழை வர அப்படி இருக்கு. ஐயோ மழை வர அப்படி இருக்கு, என்ன பண்ணுறது, இருட்டிடுச்சே வேற அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அங்கே ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. சரி இந்த மண்டபம் இருக்குது, இதில் தங்கிக்கலாம், மழை வர அப்படி இருக்குது, இருடவும் இருட்டிடுச்சு, வெளிச்சம் இல்லாமல் இருட்டிடுச்சு, நம்ம இந்த இரவு நேரத்தை இந்த மண்டபத்தில் போய்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் போய் அந்த மண்டபத்தில் தங்கிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கொண்டே இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இன்னொருத்தர் வராரு. அவருக்கும் பார்த்தா என்னடா இருட்டிடுச்சே, மழை வர அப்படி இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இங்கே தங்கலாமே, இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, இவங்களோட சேர்ந்து நம்மளும் தங்கிக்கலாமான்னு நினைக்கிறாரு. அப்போ கேட்குறாரு, நானும் இங்கே கொஞ்சம் தங்கிக்கலாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்திட்ட கேட்குறாரு. அதனால என்ன, வாங்க நீங்களும் சேர்ந்து தங்கிக்கலாம், அதனால என்ன இருக்குது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. உடனே அவரும் சேர்ந்து வந்து தங்கிக்கிறாரு. மழையும் நல்லா கொட்டோ கொட்டோ கொட்ட ஆரம்பிச்சிருது. இவங்க மூணு பேரும் அந்த மண்டபத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த மூணாவது வந்தவருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சது. எனக்கு பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாச்சும் இருந்தால் சாப்பிட்லாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதனால என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னாடி வந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் என்ன பண்ண, என்கிட்ட 3 ரொட்டி இருக்குது நான் தரேன் அப்படின்னு சொல்லி 3 ரொட்டி எடுத்து வைக்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்லி, என்கிட்ட கூட 5 ரொட்டி இருக்குதுங்க, அதை எடுத்து தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் 5 ரொட்டி எடுத்து கொடுக்குறாரு. ஆக இருக்கிறது 8 ரொட்டி தானே இருக்குது, எப்படி சமமாக பிரித்து போட்டுக்கிறது, பிரித்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இது ஒரு விவாதம் நடக்குது. என்னடா பண்ணுறது, 3 ரொட்டி இருக்குது, 5 ரொட்டி இருக்குது, மொத்தம் 8 ரொட்டி தான் இருக்குது, எப்படி நம்ம சமமாக பகிர்ந்து சாப்பிட்றது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு யோசனை. அப்போ அப்படி மூணாவது வந்தவர் சொல்கிறாரு, என்ன அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு ரொட்டியும் 3 3 துண்டாக்கிட்டோம்னாக்க ஆளுக்கு ஒன்று ஒன்றா சமமாக வந்துடும் இல்லைங்களா, அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்போ 5 இங்கே 8 ரொட்டி இருக்குது, மொத்தம் மூவெட்டு 24. ஆக 3 ஒவ்வொருத்தர் ஒரு துண்டையை என்ன பண்ணலாம், 3 3 பீஸாக போட்டோம்னாக்கா மொத்தம் எத்தனை பீஸ் வருது, 24 பீஸ் வருது. ஆளுக்கு 8 8 சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா அப்படின்னு சொல்கிறாரு இந்த புதுசாக வந்தவர்.
அது உடனே ஆமாம் ஆமாம் இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரொட்டியும் மூணு மூணு துண்டாக்குறாங்க. மூணு மூணு துண்டு ஆக்கின பிறகு மொத்தம் எத்தனை வருது? 24 துண்டுகள் வருது. 24 துண்டுகள் ஆள் ஆளுக்கு 8 8 எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க. சமமாக பகிர்ந்து சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இரவு நேரத்தை அங்கேயே படுத்து தூங்குறாங்க. நல்லா திருப்திகரமாக தூங்குறாங்க. தூங்கிட்டு இரவு நேரமும் முடிஞ்சிருது, விடியவும் ஆரம்பிச்சிருது, மழையும் நின்றுடுது. சரி, அப்போ பார்க்குறாரு அந்த மூணாவது வந்தவர், எனக்கு வேலை இருக்குங்க, நான் கொஞ்சம் கிளம்புறேங்க, ரொம்ப நன்றி, எனக்கு பசி ஆத்துறதுக்கு நான் இரவு நேரத்தை எனக்கு கொடுத்ததுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட ஒரு முடிப்பு எடுக்கிறாரு. முடிப்பு எடுத்து தங்கிட்ட இருக்கிற பொற்காசுகள் எல்லாம் எடுத்தார். எடுத்தவர் ஒரு 8 பொற்காசுகள் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு, இதை வந்து நீங்கள் 2 பேரும் பிரித்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. உடனே இங்கே ஏற்கனவே உட்காந்துருந்த 2 பேர் இருக்கிறாங்களே, இதை வந்து ஆளுக்கு பாதியாக அந்த 3 ரொட்டி கொடுத்தவர் என்ன சொல்கிறாரு, 8 காசு கொடுத்துருக்கிறாரு, ஆளுக்கு 4 4 காசாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது எப்படி நீ ஆளுக்கு 4 4 காசாக எடுத்துக்கலாம்னு சொல்கிற? நீங்கள் கொடுத்தது 3 ரொட்டி தான், நான் கொடுத்தது 5 ரொட்டி, அதனால் 3 ரொட்டி கொடுத்த நீ 3 காசும் 5 ரொட்டி கொடுத்த நான் 5 காசு எடுத்துக்கலாம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அது எப்படிங்க, நான் 3 தான் வச்சுருந்தேன், 3 தான் வச்சுருந்தாலும் குறைவாக வச்சுருந்தாலும் கூட நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொடுத்தேன் இல்லைங்களா, நீங்கள் கூடுதலாக வச்சுருந்தீங்க அதனால் கொடுத்தீங்க, நான் கம்மியாக வச்சுருந்தாலும் நான் தான் அம்புட்டைக்கு சேர்த்து கொடுத்துட்டேன், அதனால் எனக்கு தான் நீங்கள் அதிக காசு தரணும் அப்படிங்கிறாரு. ஆக குறைவாக வச்சுருக்கிறவங்க கொடுக்கறதான் பெருசு, நிறையா இருக்கிறவங்க கொடுக்கறது ஒன்றும் அதிசயம் கிடையாது அப்படின்னு இந்த 3 ரொட்டி கொடுத்தவர் தர்க்கம் பண்ணுறாரு. இவருக்கு அந்த 5 ரொட்டி கொடுத்தவருக்கு அது ஒப்பலை, என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் போயிட்டே இருக்கிறப்ப இவர் என்ன பண்ணலாம், சரி இதை வந்து இந்த ஊர் அரசர்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம், இந்த நியாயத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர்கிட்ட போய் இங்கே நடந்த நிகழ்வெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் எங்களுக்குள்ளே வந்து யார் எத்தனை காயின் எடுத்துக்கிறது, எத்தனை நாணயங்கள் எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடக்குது, இதுக்கு நீங்கள் தாங்க தகுந்த தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசரை பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த அரசர் என்னடா இவங்க சொல்கிறது சரியாக தான் இருக்குது, 3 ரொட்டி கொடுத்தவர் 3 காயினையும் 5 ரொட்டி கொடுத்தவர் 5 காயினையும் எடுத்துக்கிறத முறை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, 3 ரொட்டி கம்மியாக இருந்த நானு தான் அதை அப்படியே கொடுத்துட்டேன், அதனால் எனக்கு கூடுதலாக தான் கொடுக்கணும்னு அவர் சொல்கிறது நியாயமாக தெரியுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார் அரசர். சரி சரி நீங்கள் இன்னைக்கு போங்க, போயிட்டு நாளைக்கு வாங்க நான் தீர்ப்பு சொல்கிறேன். அவங்கள அனுப்பிச்சி வச்சாரு. அனுப்பிச்சி வச்சுட்டு இரவு போய் அரசர் தூங்க போகிறாரு. இருந்தாலும் அவருக்கு சிந்தனை ஓட்டமாக தூக்கமே வரல, எப்படி இவர்களுக்கு தீர்ப்பு சொல்கிறதுன்னு அதே யோசனையாக பண்ணிகிட்டு இருக்கார். யோசனையாக பண்ணிட்டு இருந்தவர் தன்னறியாமல் கண்ணாசர்றாரு. கண்ணாசரும் போது கடவுள் அவர் கனவுல வர்றாரு. கடவுள் அவர் கனவுல வந்து ஒரு தீர்ப்பையும் சொல்லிடுறாரு. அவர் சொன்ன தீர்ப்பை வந்து அரசருக்கு வந்து சரியா படலை. நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே, இது சரியா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்குறாரு. உடனே கடவுள் கொடுத்த விளக்கம் வந்து அரசருக்கு ரொம்ப திருப்திகரமாக அமைஞ்சிருது. அதுக்கு பிறகு சரின்னு சொல்லிட்டு கடவுளும் போயிடுறாரு, கனவும் முடிஞ்சிருது. இவரும் நல்லபடியாக இரவு நேரத்தை நல்லா தூங்கி விடிஞ்சு எழுந்திருக்கிறாரு. நல்லா இரவு நேரத்தை நல்லா தூக்கம் வந்துடுது, தூங்கிறாரு. தூங்கி எழுந்திருக்கிறாரு. எழுந்திரிச்சு அடுத்த நாள் காலையில் அரண்மனைக்கு போகிறாரு. அரண்மனைக்கு போனது அவங்க 2 பேர்த்தையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அந்த 8 பொற்காசுகளை அந்த 3 ரொட்டி கொடுத்தவருக்கு ஒரு பொற்காசும் 5 ரொட்டி கொடுத்தவருக்கு 7 பொற்காசுகளையும் கொடுக்குறாரு. என்ன அரசே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? அதுக்கு அவராச்சும் என்ன சொன்னார்? 3 ரொட்டி கொடுத்தவருக்கு 3 காசு, 5 ரொட்டி கொடுத்தா நான் 5 எடுத்துக்கிறேன்னு அவராச்சும் சொன்னார். நான் அதையாச்சும் வாங்கியிருக்கலாம், நீங்கள் இப்படி செய்யறது அநியாயம் இல்லையா, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த 3 ரொட்டி கொடுத்தவர் தர்க்கம் பண்ணுறார், விவாதம் பண்ணுறார். இது சரியா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அரசர் சொல்கிறாரு, நீங்கள் 3 ரொட்டி கொடுத்தீங்க, 3 ரொட்டியை எத்தனையா போட்டீங்க, மொத்தம் எத்தனை துண்டு வந்துச்சு? 3 ரொட்டி, ஒவ்வொரு ரொட்டியையும் 3 3 துண்டாக போடும்பொழுது 9 துண்டு வந்துச்சு. அவர் 5 ரொட்டி எடுத்தார். 5 ரொட்டியை எத்தனையா போட்டார்? ஒவ்வொன்றையும் 3 3 துண்டாக போடும்போது 5 3 15 துண்டு வந்துச்சு. ஆக இந்த இதில் 9 துண்டில் 8 துண்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு துண்டை தான் புதுசாக வந்தவருக்கும் கொடுத்தீங்க. அதில் 15 துண்டுகள் இருந்துச்சு. 15 துண்டு இருந்தாலும் கூட அவர் சாப்பிட்டது எத்தனை ரொட்டி துண்டு? 8 ரொட்டி துண்டு தான் சாப்பிட்டாரு. மீதி 7 ரொட்டி துண்டுகளை புதுசாக வந்தவருக்கு கொடுத்தாரு. ஆக 7 ரொட்டி துண்டை புதுசாக வந்தவருக்கு அவர் கொடுத்ததுனால அவருக்கு 7 பொற்காசு. ஒரு ரொட்டி துண்டை தான் நீங்கள் அவருக்கு கொடுத்தீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பொற்காசு. இதுதான் சரியானது, இதுதான் கடவுளோட தீர்ப்பு. புரியுதுங்களா? நீங்கள் என்ன தான் செஞ்சாலும், எவ்வளவு தான் நான் அவ்வளோ கொடுத்தேன் இவ்வளோ கொடுத்தேன் நீங்கள் நினச்சாலும், நம்மளோட இழப்பு அவருக்கு கணக்கு கிடையாது, நம்மளுடைய செய்கின்ற புண்ணியம்தான் அவருக்கு கணக்கு. ஆக நீங்கள் செய்த ஒரு ரொட்டி துண்டு தான் அவருக்கு கொடுத்தீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பொற்காசு. 7 ரொட்டி துண்டு அவருக்கு கொடுத்தாரு, அது அவருக்கு 7 பொற்காசுகள். ஆக நாம் செய்கின்ற புண்ணிய கணக்கை கடவுள் கண்டிப்பாக அருமையாக கணக்கு வச்சிருப்பாருங்கிறது இதிலிருந்து தெரியுது இல்லைங்களா? புரியுதுங்களா? ஆக எப்போவுமே நாம் இதை என்னைக்குனாலும் எப்போனாலும் நாம் என்ன செய்கிறோம் என்பதை யார் பார்க்குறா? நாமெல்லாம் யாருக்கும் தெரியாது நாம் நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, யார் பார்க்குறா? மேலே இருக்கிறவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆக முடிந்த வரைக்கும் நம்மளால் முடிந்த நன்மைகளை பிறருக்கு செய்வோம், புண்ணியத்தை சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.